எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மாதத்தில் ஒரு முறை பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றினால் கூட போதும் இந்த ஐஸ்வர்ய தீபம். பணம் பன்மடங்கு பெருகும், கடன் கட்டாயம் அடையும், நிம்மதியான வாழ்க்கை அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். மாதத்தில் ஒரு நாள், அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த ஐஸ்வர்யமான தீபத்தை நம்ம ஏற்றுறதுனால கண்டிப்பாக சொல்கிற கடன் அடையும், பணம் பெருகும். சும்மா இந்த விளக்கு ஏற்றி வச்சுட்டா போதுமாமா அப்படின்னு நினைக்காதீங்க. உழைக்கணும், உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். ச செய்யும் தொழிலே தெய்வம். அந்த கான்செப்டை நம்ம மனசில் எப்பவுமே வச்சுக்கணும். பெண்களாக இருந்தால் கூட வீட்டில் இருந்து ஏதாவது ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நம்ம செய்ய செய்ய ஒரு வேலை, யாராவது நம்ம ஒரு தையல் தெரிஞ்சதுன்னா ஒரு ஓரம் அடித்து கொடுக்கறது, அந்த மாதிரி எதனாவது ஒரு வேலை பெண்கள் செய்யணும். ஆண்கள் வந்து ஒரு ஒரு வேலை செய்யறதை இன்னொரு வேலை முயற்சி பண்ணி செய்யணும். அந்த மாதிரி செஞ்சும் கையில் பணம் காசு தங்கலையே, அப்போ நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது உண்டு. வீட்டில் இருந்தே ஒர்க் பண்ணுற மாதிரி ஏதாவது வேலை இருந்தால் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்கறது உண்டு. இப்போ பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்ற முடியலன்னா மாலை நேரம், கோதுளி லக்கணம்னு சொல்லுவோம் இல்லைங்களா, நாலு மணிக்கு அந்த கோமாதாலாம் வந்து அடையிற நேரம், அந்த நேரத்தில் நம்ம தீபம் ஏற்றினாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. ஊருக்கு முன் விளக்கேற்று உயர்ந்த குடியாகும் அப்படின்ற ஒரு இது உங்களுக்கு தெரியும் எப்பவுமே. அது இதை இதை பொருந்தி தான். இப்போ காலையில் பிரம்ம முகூர்த்தம் எத்தனை மணிக்குமா ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு நிறைய பிள்ளைங்க கேட்கறது உண்டு. அது என்னென்னா மூணு மணிலேருந்தே பிரம்ம முகூர்த்தம் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ நம்ம வந்து நம்ம அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மாங்கல்யம் கட்டுறது, தாலி கட்டுற நேரம் பார்த்தீங்கன்னா நாலு டு ஆறு தான் வச்சுருப்பாங்க. ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த ஒரு இதுவும் இருக்காது, அந்த ராகு காலம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது, யமகண்டம் எதுவும் வராதுன்றதுனால பிரம்ம முகூர்த்தத்தில் எந்த ஒரு விஷயமும் நீங்கள் ஆரம்பித்து பாருங்களேன். சாதாரணமாக படிக்கிறது கூட பிள்ளைங்களுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து படிக்க சொல்லி பாருங்களேன், நல்லா படிப்பு மண்டையில் ஏறும், நிறைய மார்க்கும் அதிகமாக எடுக்க ஆரம்பிப்பாங்க அந்த பிள்ளைங்க. இப்போ நம்ம அவங்கள எழுப்பி விட்டுட்டு நம்ம வந்து தூங்குறது கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த நேரத்தில் வீட்டில் பூஜை அறையில் விளக்கேற்றி வைக்கலாம். காலையில் குளித்து முடிச்சுட்டு இந்த தீபத்தை ஏற்றுங்க, ரொம்ப ரொம்ப நல்லதே நடக்கும். இதை நீங்கள் செய்ய செய்ய பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கடன் பிரச்சனை. இப்போ நான் காட்டுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா மிளகு. இந்த மிளகு என்பது பைரவருக்கு இருபத்தேழு மிளகு முட்டிச்சு போட்டு விளக்கேற்றுவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா பதினோரு மிளகு, சில பேர் ஒன்பது மிளகு, சில பேர் பதினோரு மிளகுன்னுவாங்க. ஆனால் முறைப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தேழு மிளகு தான். இருபத்தேழு மிளகை முடிச்சு போட்டு சிகப்பு துணியில் அது மேலே நல்லெண்ணெய் ஊற்றி வெ விளக்கேற்றுனா நம்ம வீட்டில் கடன் கண்டிப்பாக அடைஞ்சிரும். அந்த விஷயத்தில் ஒன்று தான் இப்போ நம்ம செய்ய போகிறது. இதில் ஒரு சூட்சமம் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன செய்யணும்னு நான் சொல்கிறேன். இன்னொரு அகல் விளக்கில் கல்லுப்பு போட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு சின்ன சின்னதாக ஒரு சொப்பு மாதிரி இருக்குதுன்னா கூட அதில் கூட நீங்கள் செய்யலாம். ஆனால் மண் சட்டி தான் நல்லது. இது மண் மண்ணானால பொருளுக்கு ரொம்ப நல்லது. மிளகும் உப்பும் நம்ம எந்த கடவுளுக்கு எடுத்துகிட்டு போவோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? என்னென்னா முருகன் கோவிலுக்கு போகும்பொழுது பார்த்தீங்கன்னா உப்பும் மிளகும் சேர்ந்து எடுத்துகிட்டு போயிட்டு உப்பு கொட்டுற இடத்துல கொட்டுறது வழக்கம். அந்த மாதிரி கொட்டும் பொழுது எதுக்காக அதை கொட்டுறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருக வேண்டும், கடன் அடைய வேண்டும். நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், முருகன் கோவிலுக்கு அடிக்கடி போயிட்டு வரவங்க நல்ல ஒரு பணக்கார தன்மையோட வசதி வாய்ப்போடு இருப்பாங்க. அந்த மாதிரி வீண் விரைய செலவு, தேவையில்லாத செலவுலாம் அவங்களுக்கு வராது எப்பவுமே. இப்போ நான் மஞ்சளில் பார்த்தீங்கன்னா பன்னீரை விட்டு தான் நான் எப்பவுமே கலக்குவேன்னு உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த மாதிரி மஞ்சளில் பன்னீரை விட்டு கலக்கிக்கிறேன். அடுத்தது நிறைய பிள்ளைங்க கேட்குறாங்க, கணவர் என் கணவருக்கு வேலை அமையலம்மா, இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி பாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு வேலை அமைஞ்சிரும், அந்த பதவி ப்ரமோஷன் கிடச்சிடும். ஒரே ஒரு போஸ்ட்டு தாம்மா எனக்கு அந்த தலைவர் பதவி வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனியப்பன் ஒருத்தவர் எனக்கு அடிக்கடி எனக்கு மெசேஜ் எனக்கு கமெண்ட்ஸில் போடுவாங்க, எனக்காக கூட்டு பிரார்த்தனை பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக பழனியப்பன் ஐயா அவர்களுக்கு இந்த பதவி உயர்வு, என்னை விட பெரியவங்களாக இருந்தால் ஐயான்னு சொல்லிக்கிறேன், என்னை விட சின்னவங்களாக இருந்தால் பிள்ளைன்னு சொல்லியிருக்கிறேன் சொல்லிக்கிறேன் இல்லை சகோதர சகோதரன் சொல்லிக்கிறேன் நான். அவங்களுக்கு அந்த தலைவர் பதவி கிடைக்கணும்னு நினச்சிக்குவோம். ஏன்னா எந்த ஒரு விஷயமுமே நம்ம நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த அவருக்கு கூட நான் இப்போ குறிப்பாக சொல்கிறேன் பாருங்கள், காலையில் எழுந்து இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் உங்கள் மனைவியோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற அம்மாவோ இந்த தீபத்தை ஏற்ற சொல்லுங்கள். இப்போ சப்போஸ் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்க முடியலம்மா, மாலை நேரத்தில் இந்த தீபத்தை நான் ஏற்றலாமா? ஏற்றலாம். ஆனால் நாலு மணிக்கு ஏற்றிடணும். எந்த மாதிரி ஏற்றணுன்றது தான் சூட்சமம். இப்போது மிளகை ஒரு அகல் விளக்கில் போட்டுக்கிட்டேன், கல்லுப்பு ஒரு அகல் விளக்கில் போட்டுக்கிட்டேன். அடுத்தது இன்னொரு அகல், ரெண்டு அகல் விளக்கு எடுத்திருக்கேன். மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. மனசார பிரம்ம முகூர்த்தத்தில் மனசார நாராயணா நாராயணா நாராயணான்னு சொல்லி ஏற்றுங்க. ஈஸ்வரா ஈஸ்வரா ஈஸ்வரான்னு சொல்லி ஏற்றுங்க. குபேராய நமகன்னு சொல்லுங்கள். ஓ மகாலட்சுமியை போட்டு எந்த மந்திரம் உங்களுக்கு அந்த பஞ்சாட்சர மந்திரம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஒரே ஒரு வரி அதை மட்டும் சொன்னால் கூட போதும். ஓம் நம சிவாயான்னு சொன்னாலே போதும். சிவாய நமக சொல்லலாம், நாராயணா போற்றி சொல்லலாம், மகாலட்சுமி போற்றி சொல்லலாம், குலதெய்வ தேவாய நமகன்னு சொல்லலாம். குலதெய்வத்தை நினச்சி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றுறீங்க.
ஏ ஏற்ற ஏற்ற நீங்கள் ஒரு மாதம் ஏற்றும் போதே சொல்லிடுவீங்க. அடுத்த இதுவே எனக்கு உங்களுக்கு ஒரு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். பரவாயில்லையே, எவ்வளோ பிரச்சனை இப்போ நம்மளுக்கு குறைய ஆரம்பிச்சிருக்கே, எந்த விஷயம் எனக்கு கிடைச்சிருக்கே, இது கிடைக்காது கிடைக்காதுன்னு நினச்சோம், இது கிடைச்சிருச்சேன்னு சொல்லிட்டு நீங்கள் தொடர்ந்து ஏற்ற ஆரம்பிச்சிருவீங்க. இதுக்கு நான் நல்லெண்ணெய் தான் விட்டுக்கிறேன், நீங்களும் நல்லெண்ணெயே விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு அந்த தீபத்தை நம்ம ஏற்ற போகிறோம். இது எந்த திசை பார்த்து ஏற்றலாம் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை பார்த்து ஏற்றணும். கிழக்கு, மேற்கு, வடக்கு இந்த மூன்று திசை எந்த திசை வேணாலும் இருக்கட்டும். அதே மாதிரி முருகனை நினச்சி முருகா முருகா முருகான்னு நினச்சி இந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த கடைசியாக நான் இந்த இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. எப்பவுமே பூ வந்து தவறுனாலே நம்மளுக்கு நல்ல சகுனம்னு சொல்லுவாங்க. பூ கீழே தவறிச்சு, பூ இறங்குச்சு, கீழே விழுந்தது அப்படின்னாலே நல்ல சகுனம் தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயந்தான். எப்பவுமே நம்ம ஒரு வேண்டிக்கிட்டே இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த அம்மா கழுத்துல இருந்தோ இல்லை ஐயா கழுத்துல இருந்தோ, ஐயானா சிவன் பெருமாள் யாரை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், அவர் கழுத்துலேருந்து பூ தன்னால் கீழே விழுதுன்னாலே நம்ம வேண்டிக்கிற விஷயம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். அதை நம்ம நினச்சிக்கலாம். அடுத்தது இதுக்கு பஞ்சுத்திரி தான் போடணும். பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மிளகையும் உப்பையும் இப்போ நாளைக்கு காலையில் இந்த தீபத்தை ஏற்றலாமா? தாராளமாக ஏற்றலாம். நாளைக்கு சனிக்கிழமையாக இருக்குது. காலையில் பெருமாளை நினச்சி இந்த தீபத்தை நீங்கள் நம் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றி வைங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு சில ஒரு சில தாந்திரிகம், ஒரு சில பரிகாரங்கள், ஒரு சில வழிபாடுகள் நம்ம செய்ய செய்ய தான் பணம் நம்ம வீட்டில் ஆறாக பெருகும். பணம் ஒன்று வீட்டில் வந்துக்கிட்டு போயிட்டாவது இருக்கணும். எந்த நேரமும் ஒரு வறட்சியான நிலமை நெ நிலவக்கூடாது நம்ம வீட்டில். எப்பவுமே ஒரு பண தட்டுப்பாடு இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்கணும். எதுக்கெடுத்தாலும் இப்போ பணம் தான். பணம் இல்லாத வாழ்க்கை இல்லவே இல்லைன்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஆயிப்போச்சு. அதனால் கவனமாக இந்த விளக்கை நீங்கள் ஏற்றி வச்சாலே போதும். அடுத்தது இந்த மிளகையும் உப்பையும் என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டுத்தையும் ஒரு நீங்கள் அப்படியே கூட ஒரு மூணு நாள் அஞ்சு நாள் கூட ஏற்றுங்க. அந்த ஏன்னா மிளகு போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம், ஒரே நாள் அதை எடுக்க தேவையில்ல. ஒரு அஞ்சு நாள் இந்த தீபத்தை பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றி வைக்கிறீங்க, இல்லை ஒரு ஏழு நாள் ஏற்றி வைங்க. ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, அந்த மிளகையும் உப்பையும் ஒரு கவரில் இல்லை ஒரு சின்னதாக ஒரு பேப்பர்லேயோ மடித்து எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் இருக்கிற முருகன், இப்போ எந்த கோவிலில் வேணாலும் முருகன் சிலை இருக்கும், அந்த முருகன் கிட்ட அந்த உப்பையும் மிளகையும் வச்சிடுங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த பணம் தான் எனக்கு பிரச்சனை, கடன் அடையணும், என் கடன் அடையணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் அங்கே வைக்கும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன்.